லக்னோ swachhsurvekshan 2025 தரவரிசையில் 41வது இடத்திலிருந்து இந்தியாவின் மூன்றாவது தூய்மையான நகரமாக உயர்ந்துள்ளது. இந்த அதிசயமான மாற்றத்தின் மையத்தில் ஐஏஎஸ் இந்திரஜித் சிங் மற்றும் அவரது கடினமாக உழைக்கும் குழுவினர் உள்ளனர். 2022ஆம் ஆண்டு அவர் லக்னோ மாநகர ஆணையராக பணியமர்ந்த போது நகரில் உள்ள கேலா மற்றும் சிவ்புரி குப்பை மேடுகள் குப்பையாலும் மோசமான வாசனையாலும் நிரம்பியிருந்தன. இன்று அதே கேலா பகுதியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வளர்கின்றன. சிவ்புரியில் குப்பை சுத்திகரிக்கப்படுகிறது, மறுபயன்படுத்தப்படுகிறது, மேலும் அதை எரிபொருளாகவும் மாற்றுகின்றனர்.
சிவ்புரி பகுதியில் நாங்கள் 10 லட்சம் 15 லட்சம் மெட்ரிக் டன் குப்பையை அங்கு செயல்படுத்தி அந்த இடத்தை காலியாக்கினோம். அதேபோல் கேலா பகுதியில் இருந்த எங்கள் 8 லட்சம் மெட்ரிக் டன் குப்பையும் முழுமையாக அறிவியல் முறையில் செயல்படுத்தினோம். இதில் இங்கும் பெரிய அளவில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. நாங்கள் கேனா மரக்கன்றுகள், மூங்கில் மரக்கன்றுகள் போன்றவை நடப்பட்டுள்ளன. இவை சுற்றுச்சூழலை மேலும் தூய்மைப்படுத்துகின்றன.
ஆனால் சிங் அதில் நிற்கவில்லை. அவர் 1200க்கும் மேற்பட்ட மின்சார வாகனங்கள் வீடு வீடாக குப்பை சேகரிக்க அனுப்பப்பட்டதை உறுதி செய்தார். கழிவுகளை மூலத்தில் பிரித்தல் புதிய வழக்கமாக மாறியது. வெறும் 5% கழிவுகள் மட்டுமே நிலக்கழிவு தளங்களுக்கு சென்றன. கைமுறை கழிவு நீக்கம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. சுகாதார பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள், உடல் பரிசோதனைகள் வழங்கப்பட்டன. ஜேசிபி போன்ற இயந்திரங்கள் கால்வாய்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்பட்டன. புதிய தொழில்நுட்பத்திற்கு அவர்களை ஏற்படுத்த உதவ அதிகாரிகள் மற்றும் சஃபாய் சாத்திகளை இரவில் கூட பயிற்சி அளித்தார்.
இதற்கு பிறகு எங்கள் அனைத்து சுகாதார பணியாளர்களும் சஃபாய் மித்திரர்களும் அவர்களுக்கு நாங்கள் பயிற்சி வழங்கினோம். அவர்களின் சமூக பாதுகாப்பு குறித்து வேலை செய்தோம். அவர்களின் சம்பளம் நேரத்தில் கிடைக்க நேரடியாக கணக்கில் செல்லும் வகையில் ஏற்பாடு செய்தோம்.
பின்னர் வந்தது உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்திய ஒன்று, அதாவது சமூக சக்தி. தூய்மை இயக்கங்கள், தெரு நாடகங்கள் மற்றும் பள்ளி பிரச்சாரங்கள் அவருக்கு விழிப்புணர்வு பரப்ப உதவின. இந்த இயக்கத்தின் முத்து முத்து என்ன? யூபி தர்ஷன் பார்க், அழகான ஒரு பொது இடம், முழுவதும் கழிவுப் பொருட்களிலிருந்து உருவாக்கப்பட்டது. சிங் எடுத்த நடவடிக்கைகளால் 2 ஆண்டுகளில் கழிவு செயலாக்கம் 48% இலிருந்து 85% ஆக உயர்ந்தது. குப்பை மலைகள் பசுமை பூங்காக்களாக மாறின. லக்னோ பிற நகரங்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக அமைந்தது. இந்தியாவில் இன்னும் இப்படிப்பட்ட வீரர்கள் தேவையா? கீழே கருத்து தெரிவியுங்கள்.